வணக்கம். இன்றைய செய்திகள். காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் தான் இருக்கிறது. எங்கள் கூட்டணி கட்டுக்கோப்பாக தேர்தலை சந்திக்கும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு என்பது ஒட்டுமொத்த இந்திய மக்களின் கோரிக்கை. தமிழகத்தில் படிப்படியாக மதுக்கடைகளின் எண்ணிக்கையை குறைக்க வலியுறுத்தி வருகிறோம். அது குறித்த நடவடிக்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்பது கவலை தருகிறது. எனவே மது ஒழிப்பு குறித்து திமுக தன் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு இடையே சலசலப்பு ஏற்படுவது இயல்புதான். கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சியினர் ஆட்சியில் பங்கு கேட்கின்றனர். ஆட்சியில் பங்கு கேட்பதால் ஒரு கூட்டணி உடைந்து விடாது. கூட்டணியில் இருப்பதால் உரிமையோடு பங்கு கேட்கின்றனர். காலம் காலமாக வெற்றிக்காக உழைத்திருக்கிறோம் என்று கூறி அதிகாரத்தில் பங்கு கேட்பதில் தவறு இல்லை. தமிழக அரசியலுக்கு அது பொருந்தி வராது என முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னால், பேச்சு நடத்தினால் அது முடிவாகும். காங்கிரஸ் நிச்சயம் திமுக கூட்டணியில்தான் இருக்கும். இந்த கூட்டணியை உருவாக்கிய எங்களுக்கு அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. எனவே வேறு அணியில் கூடுதல் இடங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கூட்டணியில் நீடிப்பதோடு எங்களுக்கான உரிமையை கேட்போம் என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். சென்னையில் கோயம்பேடு 100 அடி சாலையில் 600க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரசு வழங்கும் உதவித்தொகையை உயர்த்த கோரி நேற்று முன்தினம் சென்னை சேப்பாக்கத்தில் மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட 650 பேரை கைது செய்து ராஜரத்தினம் விளையாட்டு திடலில் தங்க வைத்தனர். பின்னர் இரவு 7 மணிக்கு 18 மாநகர பேருந்துகளில் ஏற்றி கிண்டி, மதுரவாயில், கோயம்பேடு, கிளாம்பாக்கம் என அதிகாலை 2 மணி வரை சுற்றி உள்ளனர். அனைவரையும் கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். அழைத்து வந்த பேருந்துகளில் இருந்து மாற்றுத்திறனாளிகள் இறங்க மறுத்ததால் அவர்களை அங்கேயே போலீசார் விட்டுச் சென்றனர். அந்த பேருந்திலேயே இரவை கழித்த மாற்றுத்திறனாளிகள் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் உள்ளே மற்றும் வெளியே செல்லும் பகுதியில் வடபழனி சாலை என 4 இடங்களில் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து அங்கு வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சு நடத்தி சாலை ஓரமாக அமரச் செய்தனர். பின் மாற்றுத்திறனாளிகள் சங்க நிர்வாகிகளை திருமங்கலத்தில் உள்ள மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவர்களிடம் அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு நடத்தினார். இதனால் கோயம்பேடு, அரும்பாக்கம், வடபழனி என 100 அடி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இது குறித்து தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்க தலைவர் வில்சன் கூறுகையில், உதவித்தொகையை 2000 ரூபாயில் இருந்து 6000 ரூபாயாக உயர்த்த போராடி வருகிறோம். அமைச்சர் கீதா ஜீவன் அழைத்து பேசினார். வரும் மே முதல் உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும் என உறுதியளித்தார். இதை உறுதி செய்யும் வகையில் சட்டசபையில் முதல்வர் அறிவிக்க வேண்டும் அல்லது அரசு அறிவிப்பாக வெளியிட வேண்டும் என அமைச்சரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். போராட்டத்தில் ஈடுபட்ட எங்களை கைது செய்து அதிகாலை 2 மணி வரை அலைக்கழித்தனர். இரவு முதல் இதுவரை உணவு, தண்ணீர் என எதுவும் கொடுக்கவில்லை. அடாவடியாக கைது செய்ததில் எங்கள் பொதுச் செயலாளர் ஜான்சிராணி காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். என் அப்பாதான் ஊனமுற்றோர் என்பதை மாற்றுத்திறனாளிகள் என மாற்றினார். அவர் உங்கள் மீது கொண்ட அன்பால் தான் மாற்றுத்திறனாளிகள் துறையை தன்வசம் வைத்திருந்தார். அவரை பின்பற்றி நானும் மாற்றுத்திறனாளிகள் துறையை வைத்துள்ளேன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுகிறார். முதலமைச்சரிடம் துறை உள்ளது நல்ல விஷயம். ஆனால் வெறும் பெயர் மாற்றம் மட்டும் சோறு போடாது என்று அவர்கள் கூறியுள்ளனர். பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், திமுக எம்பி திருச்சி சிவா ஆகியோர் சந்தித்துக் கொண்டனர். அந்த புகைப்படத்தை முறுவலிக்கும் முரண்கள் என தலைப்பிட்டு விசிக தலைவர் திருமாவளவன் பகிர்ந்துள்ளார். ஈவேராவை விமர்சித்து சீமான் பேசி வருகிறார். இதன் காரணமாக விசிக தலைவர் திருமாவளவன் கடுமையாக சீமானை விமர்சித்து வருகிறார். நாம் தமிழருக்கு எதிராக தமிழ் எழுச்சி மாநாட்டை நடத்தப்போவதாகவும் திருமாவளவன் அறிவித்துள்ளார். இதனால் இரு கட்சி தொண்டர்கள் இடையே சமூக வலைதளங்களில் கடும் மோதல் நடந்து வருகிறது. இந்நிலையில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசையும் திருமாவளவன் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்து வருகிறார். இதனிடையே திருச்சி விமான நிலையத்தில் சீமான், திருமாவளவன், தமிழிசை, திமுக எம்பி சிவா ஆகியோர் சந்தித்துக் கொண்டனர். 4 பேரையும் திருச்சி சிவா செல்ஃபி எடுத்தார். அந்த புகைப்படத்தை முறுவலிக்கும் முரண்கள் என தலைப்பிட்டு விசிக தலைவர் திருமாவளவன் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். கருத்து வேறுபாடுடைய 4 அரசியல் கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் சந்தித்துக் கொண்டது அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாகியுள்ளது. நேற்று முன்தினம் சவுதி அரேபியாவில் ரம்ஜான் நோன்பிற்கான பிறை தெரிந்தது. இதையடுத்து நேற்று தமிழ்நாட்டில் பிறை தெரிய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. அந்த வகையில் ரம்ஜான் மாதத்திற்கான பிறை நேற்று மாலையில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தெரிந்தது. இதையடுத்து ரம்ஜான் நோன்பு இன்று முதல் தொடங்குவதாக அரசு தலைமை காஜி NP Usman Mohiyuddin அறிவித்துள்ளார். இந்தியாவுக்கு எப்போது வருவேன் என்பதை என்னால் உறுதியாக கூற முடியாது என்று தப்பியோடிய பொருளாதார குற்றவாளி விஜய் மல்லையா மும்பை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்பட்ட பின் அந்நகரத்தின் பொருளாதார வளர்ச்சி பல மடங்கு அதிகரித்துள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ராமர் கோவில் திறப்பிற்கு முன் ஆண்டுக்கு சராசரியாக 1.7 லட்சம் பேர் மட்டுமே அயோத்திக்கு வந்து சென்ற நிலையில் 2024ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் மட்டும் இந்த எண்ணிக்கை 11 கோடியாக உயர்ந்துள்ளது. உள்ளூர் சிறு வியாபாரிகளின் தினசரி வருமானம் பல மடங்கு உயர்ந்துள்ளது. முன்பு நாள் ஒன்றுக்கு 400 முதல் 500 ரூபாய் ஈட்டியவர்கள் தற்போது 2500 ரூபாய் வரை வருமானம் ஈட்டுவதாகவும் கூறப்படுகிறது.